அது ம மக்கள் வந்து அதிகமாக பேராசைப்படாமல் இருக்கிறத கா காஸ்ட்லேயே வச்சு பண்ணலாமே. அப்போ எதுக்கு வாங்குவானே? கடன் வாங்காதது என்னை பொறுத்த வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கணும். இல்லை தகுதி இருந்தால் வாங்கட்டும். ஒரு பக்கம் தகுதிக்கு மீறி எதை செய்தாலுமே ஒரு மனுஷனுக்கு எங்கேயாவது கொண்டு போய் சறுக்கி விட்டுரும்.
வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் கஜேந்திரன்.
ஓகே சார், இப்போ வந்து இஎம்ஐ லோன்லாம் எடுக்கிறாங்களா? ஏன் மக்கள் வந்து இஎம்ஐ லோன்லாம் எடுக்கிறாங்க?
அதாவது மீடியம் கிளாஸ் தான் அதிகமாக எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க அது என்ன காரணம் கேட்டிங்கன்னா, விலைவாசி ஏறுது, சம்பளம் சம்பளம் ஏற மாட்டேங்குது. இப்போ ஒரு ஆள் ஒரு ஒரு குடும்பத்தில் ஒரு மூணு பேர் வேலை செய்கிறாங்கன்னா நான் ஒரு நாற்பத்தஞ்சாயிரரூவா கேஷ் இருக்குது அப்படின்னா சம்பாதிக்கிறவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா எட்டு பேர் ஒம்பது பேர் இருக்காங்க. அப்போ அந்த வீடு சம்பளத்தில் பாதி வந்து வாடகையாக போயிடுது. இவங்க அதுக்கு என்ன பண்ணுறாங்க, இப்போ பேசாமல் சா சேலரியில் ஒரு பகுதி செலவுக்கு வச்சுட்டு மீதியை டியூவாக கட்டி ஒரு வீடை சொந்தமாக எடுக்கலாம்னு எடுப்பாங்க. சில பேர் வந்து ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு அத்தியாவசியமாக தேவை. இது வந்து அத்தியாவசியம். இப்போ ஒரு வாஷிங் மிஷின் இல்லாமல் இன்றைக்கி முடியாது. ஏன்னா வீட்டில் ஒரு நாலஞ்சு பேர் இருக்கும்போது துணிமணி ஜாஸ்தி ஆகிடும். அப்புறம் உங்களுக்கு வந்து இந்த டிவி பொழுதுபோக்கு அம்சத்துக்கு டிவி வாங்குறது. இன்றைக்கி மொபைல் வரைக்கும் லோனில் கொடுக்க வந்துட்டாங்க. அது அது என்னென்னு கேட்டிங்கன்னா, மாதம் மாதம் உங்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கட்டிட்டு மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்கள் லோனாக போட்டு லாங் டியூ போட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா இப்போ நாற்பத்தஞ்சாயிரம் ஒருத்தர் சம்பளம் வாங்குறாங்கன்னா டியூவுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா கட்டுற மாதிரி வச்சுக்கிட்டாங்கன்னா, ஒரு பொருள் விலை ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறாங்கன்னா ஒரு இரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுத்துட்டாங்க. மீதி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து two thousand five hundred two thousand பண்ணணுன்னா அவங்களுக்கு இந்த நாற்பத்தஞ்சாயிரம் சம்பளத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பெரிய மேட்ரு கிடையாது. ஆனால் இதுக்கு என்ன பண்ணுறாங்க, இது வந்து ரிச்சான பீப்புள் பண்ணுற பைக்கு ஓகே, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பரவாயில்ல. சேலரி பீப்புள் என்ன ஆகுது, ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆஃபீஸ் போக முடியல, உடம்பு சரியில்லைன்னு ஒரு பர்சன்ட் ஆயிடுச்சுன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் கோகையா முடிஞ்சு போச்சு. மீதி எவ்வளோ, தேர்ட்டி தௌசண்ட் தான் ரன் பண்ணணும். அப்போ லோனுக்கே டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுத்தா மீதி ஃபைவ் தௌசண்ட் தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறது, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க? இது இப்போ முன்ன பின்ன தெரியுறதில்ல. அவசர ஆ ஆர்வ கோளாறுல இன்றைக்கி இருக்கிறவங்க பசங்களே எடுத்துங்களேன், மொபைல் தான் க மோஸ்ட்டு. அதாவது நம்ம தகுதிக்கு என்னவோ அந்த மொபைல் எடுத்துக்கலாம். ஒரு பதினஞ்சாயிரரூவா ஒரு பத்தாயிரரூவாங்கிறது சாதாரணமாக எடுத்துக்கலாம். ஒரு மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா இஎம்ஐ எடுத்துக்கலாம். இவன் எடுத்தோடனே ஒன்றே கால் லட்ச ரூபா, ஒன்றரை லட்ச ரூபா எம்ஐ அது இதுன்னு ஐஃபோனு ஐபேடு வரிசையாக எடுத்துறான் ஒன்றே கால் லட்ச ரூபாய்க்கு. மூணு மாதம் வேலைக்கு போக முடியாட்டா அதை கட்ட முடியாட்டா அசிங்கம் யாருக்கு? இப்போ வந்து என்ன பண்ணாங்க, முன்னாலெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபைனாக நிறைய போட்டுட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் ஃபைன்லாம் இல்லை, ஆளே தூக்கிட்டு போய் உட்கார வச்சிடறான். ஒரு பக்கம் நல்லது, ஒரு பக்கம் தகுதிக்கு மீறி எதை செய்தாலுமே ஒரு மனுஷனுக்கு எங்கேயாவது கொண்டு போய் சறுக்கி விட்டுரும். அது அதாவது நீங்கள் சாதாரண நடக்கும்போது நீங்கள் பார்த்து பொறுமையாக நடங்க, எங்கே ரீச் ஆகணும் அங்கே போய் சேர்ந்துடலாம். சில பேர் குடு குடுன்னு ஓடுவான், ஓடுனா டைல்ஸில் இருக்கும், தண்ணி பட்ட இடத்துல வலிக்கி விழுந்துருவான். அதனால் நம்ம கையில் தான் எல்லாமே இருக்குது. அது ம மக்கள் வந்து அதிகமாக பேராசைப்படாமல் இருக்கிறத கா காஸ்ட்லேயே வச்சு பண்ணலாமே. பதினஞ்சாயிரூவாய்க்கு டிவி பார்க்கலாம், பத்தாயிரரூவாய்க்கு டிவி பார்க்கலாம், ஐம்பதாயிரரூவாய்க்கு டிவியில் பா பெரிய ஸ்க்ரீன் போட்டு பார்க்கணும்னு அவசியம் இல்லையே.
நீங்கள் இஎம்ஐ எல்லாம் எடுத்திருக்கீங்களா?
அதான் பண்ணியிருக்கேம்மா.
லோன்லாம் எடுத்து
ஆனால் நான் வந்து கமிட்மெண்ட் வச்சுருப்பேன். இப்போ நான் வச்சுருந்த இல்லை, நான் என்ன கேட்காம ஆட்டோமேட்டிக்காக என் அக்கௌண்ட்டில் காசு விழுந்துடும்.
எவ்வளோ நீங்க எடுத்திருக்கீங்க? எப்படி?
ஏன்னா கரெக்டாக கட்டுறோம்ல.
சரி, எவ்வளோ எடுத்திருக்கீங்க?
ரெண்டாவது இல்லை, நான் எடுத்திருக்கேன்னா ஃபஸ்ட்டு ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கியிருக்கேன், அதை டியூ கட்டியிருக்கேன். அது எப்படின்னா அந்த கார் விலை மூணு லட்ச ரூபானா நான் வந்து ஃபஸ்ட்டு பிளான் பண்ணுறது ஒன்றரை லட்ச ரூபா ரெடி பண்ணிட்டு தான். அதாவது வித்தியாசமாக உங்களுக்கு சொல்லணும்னா, ஃபஸ்ட்டு ஒரு கார் நான் வாங்கும்போது ஓனாக வாங்கினேன், சொந்த பைசா போட்டு எயிட்டி தௌசண்ட் ருபீஸ்க்கு வாங்கினேன்.
ஆ.
அந்த அந்த வண்டியை வச்சு ஓட்டி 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 ரெண்டாவது ஒரு வண்டி எடுத்தேன். அதுவும் டியூ கிடையாது, அதுவும் ரெடி கேஷ். இந்த வண்டியை வச்சு ஓட்டி சம்பாதிச்சு தான் நான் அதை எடுத்தேன். அப்போ உங்களுக்கு அப்போ வந்து ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், ஒர்க் பண்ணிவிட்டு ட்ராவல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஓகே.
அப்போ ரெண்டு காரும் சொந்தமாகிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு தெம்பு, எல்லோரும் லேட்டஸ்ட்டாக எல்லாமே க்ளோஸ் பண்ண லோனே கிடையாது.
இப்போ எவ்வளோ லோன் இருக்கு உங்களுக்கு? லோன் இருக்கு.
அதுக்கப்புறம் தான் அந்த ரெண்டு அம்பாசிடர் வச்சு ஒரு லோன் போட்டு இண்டிகா ஒன்று வாங்கினேன், latest இண்டிகா வாங்கி அதை ஓட்டி அதுக்கு தான் டியூ போட்டேன்.
ஆ.
இப்போ மூணு லட்ச ரூபா வண்டினா நம்ம ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்துருவோம். மீதி எவ்வளோ கொடுக்கணும்? ஒன்றரை லட்ச ரூபா. அந்த ஒன்றரை லட்ச ரூபாய் பத்து இன்ஸ்டால்மெண்ட்டாக போடுங்க, மாதம் பதினஞ்சாயிரரூவா கட்டுற மாதிரி வரும். இன்ட்ரெஸ்ட்டோட சேர்த்து ஒரு பதினேழு ரூபா வரும். அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, என்னுடைய முதல்ல ரெண்டு காரு, இந்த காரோட சேர்த்து மூணு கார் ஆகிடுதா? அப்போ இந்த மூணு காரும் ஒரு மாதத்துக்கு எனக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட்க்கு அது ஓடும்.
நீங்க டிராவல் வச்சிருந்தீங்களா?
ட்ராவல் வச்சுருந்தேன் அறுபதாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் ரூபாய் எனக்கு சோல்ஸ் கிடைக்கும் போது பதினஞ்சாயிரரூவா எனக்கு நத்திங். என் ஃபேமிலியும் பார்த்துக்குவேன், என் இது பண்ணிக்குவேன். இது இந்த டியூ வந்து பத்து மாதம் முடிஞ்சிருச்சுன்னு வைங்க, லாங் டியூ போடல, ஷார்ட் டியூ. இப்போ இந்த மூணு வண்டியும் ஓடும்போது எனக்கு இந்த லோனை கட்டி முடிச்சாச்சுன்னா அடுத்தால இன்னொரு வண்டி பெரிய வண்டி எடுப்பேன், டவேரா எடுப்பேன். மேலுக்கு மேலுக்கு போகிறேன். இப்போ டவேராக்கு ஒரு ஒம்பது லட்ச ரூபா வண்டின்னு நாலு லட்ச ரூபா கட்டணும். நான் நாலு லட்ச ரூபா அட்வான்ஸ் போட்டுட்டு மீதி நாலு லட்ச ரூபாயை இப்போ ஃபார்ட்டி தௌசண்ட் ஒரு மாதத்துக்கு ஃபார்ட்டி தௌசண்ட் டியூ கட்டுற மாதிரி பத்து மாதம் கட்டினா ஃபோர் லேக்ஸ் முடிஞ்சிருதா? அப்போ இந்த ஃபார்ட்டி தௌசண்ட் எப்படி கிடைக்கும்னா, முன்னால் எனக்கு அறுபதாயிரம் ரூபா கிடச்சிது, இப்போது இன்னொரு நாற்பதாயிரரூவா இந்த டவேராலால் எடுத்துக்கிற வண்டினால எனக்கு லாபம் கிடைக்கும். அப்போ ஒரு லட்ச ரூபா ஆச்சு. ஒரு லட்ச ரூபா நான் மாதம் ஏன் நாற்பதாயிரரூவா கட்ட முடியாது, என் ஃபேமிலி எப்படி ரன் பண்ண முடியாது? அதை பிளான் பண்ணி செய்யணும். அதாவது ஒன்று ஒரு பிளான் ஒரு லோனில் இருக்கும்போது அடுத்த லோன் எடுக்கக்கூடாது. இப்போ காரணம் அந்த மைண்டில் செட் ஆச்சுன்னா அது அதுக்கு கீழே ஃபேமிலிக்குன்னு ஒரு அமௌண்ட்டு நான் கொடுக்குறேன், ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் ருபீஸ் மந்த்லி எக்ஸ்பென்ஸுக்கு வீட்டுக்கு கொடுக்குறேன்னா, இப்போ வீட்டுக்கு என்ன தேவை? ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஏசி எல்லாம் கம்பல் ஒரே செட்டாக எடுத்துடுறோம். இப்போ செட்டாக எடுத்தால் என்ன ஆகும்? மாதம் ஒரு லட்ச ரூபா ஆகும். அப்போ நான் சொல்கிறது என்னுடைய ஸ்டார்டிங் ஏஜில். அப்போ ஒரு லட்ச ரூபா வரைக்கும் நான் எல்லாமே வீட்டு திங்ஸ், அடுப்புலேருந்து எல்லாமே, கேஸ்லேருந்து எல்லாமே ஒன் ஒன் லேக் லோன் போட்டேன்னா மாதம் பத்தாயிரரூவா தான் கட்டணும். ஆனால் என் என் வீட்டுக்கு நான் எவ்வளோ கொடுக்குறேன் செலவு மாதம்? ஃபார்ட்டி தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறேன். அப்போ உங்களுக்கு லோன் எவ்வளோ போடுறேன்?
லட்சத்துக்கு நீங்க எடுத்திருக்கீங்க.
ஆ எடுக்கிறேன். அப்போ மாதம் பத்தாயிரரூவா, இன்ட்ரெஸ்ட் சேர்த்து பன்னிரெண்டாயிரரூவா கட்டணும். இப்போ நான் வீட்டுக்கு நான் ஃபார்ட்டி தௌசண்ட் கொடுக்குறேன்னா அவங்களால ஏன் கட்ட முடியாது? அதை மாதிரி நீங்கள் லாப வருமானத்தை வச்சுட்டு நீங்கள் தொழிலில் இந்த மாதிரி டியூலாம் எடுத்தால் நல்லது. இல்லை இப்போ லாக்டவுன்லாம் ஆகி போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? இப்போ லாக்டவுன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா படாத அவஸ்தை, வண்டியெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க.
வண்டியெல்லாம் ஓடாது.
லாக்டவுன் முடிஞ்சோடனே ஃபைனான்ஸ் கட்டாமல் இருந்ததுனால வண்டி எடுத்துட்டாங்க.
ஜோலி முடிஞ்சு.
பல வண்டி சீஸை அன்கண்டிஷனாக ஓட்ட முடியாமல் போயிடுச்சு. நிறைய பேர் பாதிச்சாங்க. அதை அதில் அதில் திருந்தவங்க தான் இப்போ யாருமே இஎம்ஐங்கிறது போகிறதில்ல. பேங்க்கில் மட்டும் எடுத்துக்கிறாங்க. பேங்க்கில் வந்து லோ இன்ட்ரெஸ்ட், ஃபைன் கிடையாது. அதனால் நீங்கள் எது எந்த பொருள் வாங்கினாலும் நம்மளுடைய பேங்க்கில் எல்லாத்துக்கும் லோன் கொடுக்குறாங்க. உங்கள் சேலரி சர்டிஃபிகேட் வைக்கிறீங்க, உங்களுடைய ஐடி காமிக்கிறீங்க, உங்களுடைய ஆதார் அட்டையை காமிக்கிறீங்க, லோன் ஈஸியாக வாங்கிக்கலாம். கட்டுற தகுதி இருக்கான்னு பார்க்க சொல்லுங்கள். அளவுக்கு மீறி போனால் அமிர்தமும் நஞ்சு. என் பாலிசி அதுதான். மேக்ஸிமம் வாங்காமல் இருக்கிறது நல்லது.
இந்த பேங்க்காரங்களும் வந்த மாதிரி
ஏன்னா இல்லை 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 அடுத்த அடுத்தவங்க வீட்டில் ஒரு பொருள் வாங்கியிருக்காங்கன்னு நம்ம வாங்கக்கூடாதுங்க. நம்ம தகுதி என்ன? கிரிக்கெட் வாங்குற வசதி அவங்களுக்கு இருக்குது. நமக்கு புல்லட் வாங்குற அளவுக்கு கூட வசதி இல்லையே. அப்போ ஏன் அந்த ஆசைப்படக்கூடாது? இது வந்து அதேமாதிரி நிறைய பேர் ஜொல்லு லோன் வாங்குறது, அடகு வைக்கிறது, முதல்ல எந்த பொருளை நீங்கள் அந்த மாதிரி மைண்டில் போனாலே அவன் கண்டிப்பாக திருந்த மாட்டான்.
இந்த ஆசைனால தான் இந்த லோன்லாம் எடுக்கிறாங்க.
திருந்த வாழ்க்கையில் லைஃப்பில் ஒரு ஒரு நேரத்தில் கொண்டு போய் குழி அகல பாதாளத்தில் தள்ளிவிடும். கடன் வாங்க வேண்டாங்கிறது என்னுடைய பாலிசி. வேணும்னா கூட ஒரு இந்த மாதம் பார்க்க முடியாது, இன்னொரு நாலு மாதம் பைசா சேர்த்து வச்சு ரெடி கேஷ் கொடுத்து வாங்கினா இன்னும் விலை கம்மியாகுமே. இப்போ டியூவில் வாங்கினா M R P rate, maximum retail price, அந்த ரேட்டு போடுவான். அது தவிர நீங்கள் வட்டி வர கட்டணும். அப்போ வட்டி ஒழுங்காக நீங்கள் ரெண்டு மாதம் டியூ கட்டணும், அதுக்கு ஒரு வட்டி. அப்போ எதுக்கு வாங்குவானே? கடன் வாங்காதது என்னை பொறுத்த வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கணும். இல்லை தகுதி இருந்தால் வாங்கட்டும்.
சரி, இப்ப பணக்காரங்களும் கூட தான் லோன் ப ஓடியே போய் ஆ.
இல்லை நிறைய பேர் ஓடி போயிருக்காங்க, ஓடியே போயிருக்காங்க. நீங்கள் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் இந்த இந்த ரெண்டு கவர்மெண்ட்டில் இப்போ ரெண்டு பத்து வருஷத்தில் கிடையாது, அதுக்கு முன்னால் இருக்கிற காங்கிரஸ் பீரியடில் இருக்கும்போது நடந்த போது நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பேங்க்கில் நஷ்டம். இந்தியன் பேங்க்லாம் அதோ கதியாக போயிருக்கேன். இப்போ இந்த இன்றைக்கி இந்த இப்போ வந்து எந்த பேங்க் உங்களுக்கு நஷ்டத்தில் ஓடுதுன்னு காமிக்க கவர்மெண்ட்டில் கிடையாது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் எந்த பேங்கும் கிடையாது. அப்போ அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறது தான். நம்ம இந்த இவ்வளோ கொடுத்து இவ்வளோ லோன். இப்போ நம்ம அரசாங்கமே வெளிநாட்டில் போய் நம்மளுடைய தங்கத்தை வச்சு அடகு வச்சு காசு வாங்குறாங்கன்னா அது மீட்க முடியுமா வாங்க, அவனுக்கு என்ன கவலை? ஒவ்வொரு ஒருத்தொருத்தனும் வச்சுட்டு வச்சுட்டு நம்மளுடைய நகையை வச்சுட்டு வச்சுட்டு கடன் வாங்கிட்டு தான் போயிருக்கானே தவிர புரோஜனமே இல்லை. முதல்ல வீடு திருந்தினா நாடு திருந்தும். நாட்டை திருத்திட்டு அப்புறம் வீட்டை திருத்தலாம்னா நம்ம நடு ரோட்டுக்கு வந்துடுவோம்.